10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
கூட்டுறவு ரேஷன் கடைகளுக்கு விற்பனையாளர், எடையாளர் ஊழியர்களை தேர்வு செய்வதற்கான நேர்முக தேர்வு நவம்பர் 25இல் துவங்குகிறது. தமிழ்நாட்டில் கூட்டுறவுத்துறையின் கீழ் 33,500 ரேஷன் கடைகள் செயல்படுகின்றன. இதில் 3,000த்திற்கும் அதிகமாக விற்பனையாளர் மற்றும் எடையாளர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. இதற்காக 38 மாவட்டங்களின் மாவட்ட ஆள்சேர்ப்பு நிலையங்களின் இணையதளம் மூலம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. இதற்கான அறிவிப்பு அக்டோபர் 9ஆம் தேதி வெளியாகி நவம்பர் 7ஆம் தேதி வரை விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. சுமார் 1 லட்சத்திற்கும் அதிகமானோர் விண்ணப்பித்திருந்தனர். விற்பனையாளர் பதவிக்கு குறைந்தபட்சம் 12ஆம் வகுப்பும் கட்டுநர் பதவிக்கு 10ஆம் வகுப்பும் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மேலும் விண்ணப்பதாரர்களுக்கு தமிழ் மொழியில் பேசவும் எழுத படிக்கவும் தெரிந்திருக்க வேண்டும். விற்பனையாளர் பதவிக்கு தொகுப்பு ஊதியமாக மாதம் 6,250 ரூபாய் வழங்கப்படும். கட்டுநர் பதவிக்கு தொகுப்பு ஊதியமாக மாதம் 5,500 ரூபாய் வழங்கப்படும். நேர்முக தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் இடஒதுக்கீடு மற்றும் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு நேரடி நியமனம் செய்யப்படுவார்கள். அந்தந்த மாவட்டங்களில் உள்ள மாவட்ட ஆள்சேர்ப்பு நிலையத்தால் மட்டுமே நேர்முக தேர்வு நடத்தப்படும். விண்ணப்பதாரர்களிலிருந்து நேர்முக தேர்விற்கு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு அழைப்பு கடிதம் அனுப்பப்படும். மேலும் விண்ணப்பத்தில் கொடுக்கப்பட்ட எண்ணிற்கு குறுஞ்செய்தி, SMS, email முகவரிக்கு தகவல் அனுப்பி வைக்கப்படும். இணையதளம் மூலமாகவும் தெரிந்து கொள்ளலாம். நவம்பர் 25ஆம் தேதி முதல் நேர்முக தேர்வு தொடங்குகிறது. முதலில் விற்பனையாளர், அடுத்து கட்டுநர் பணிக்கு நேர்முக தேர்வு நடத்தப்படுகிறது. இதற்கான ஹால் டிக்கெட் வரும் நாட்களில் அந்தந்த மாவட்ட இணையதளத்தில் வெளியிடப்படும். நேர்முக தேர்விற்கு செல்லும் போது விண்ணப்பதாரர்கள் அவர்களின் புகைப்படம், அனைத்து சான்றிதழ்களின் அசல் மற்றும் சுயசான்று கையெழுத்திட்ட நகல்களை கொண்டு செல்ல வேண்டும்.